இங்க பாம்பு இருக்கா?
ஆமாதா, நல்ல பாம்பு, good snake.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uathayam Pixel double style dhotis with matching shirt.
Seizing Raja அப்படிங்கிறவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஈஸ்ட் தாம்பரம். அந்த சமயத்தில் தாம்பரத்தில் ஒரு பெரிய தாதா ஒருத்தர் இருந்தார். அவரு கூட போய் சேர்ந்துடுறாரு. தனியார் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ஃபைனான்ஸ் பண்ணது அந்த வண்டியை வாங்கினவங்க அந்த டியூ கட்டாமல் விட்டுருவாங்க. ஒரு 3 டியூ வரைக்கும் கட்டலைன்னா அந்த வண்டியை சீஸ் பண்ணிவிடுவாங்க. சீஸ் பண்ணதுக்கு இவங்களை நியமிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆதரைசேஷன் லெட்டர் கொடுப்பாங்க.
ஓ, அந்த பைக்கை சீஸ் பண்ண போறது தான் seizing raja. அந்த மாதிரி பைக் இந்த மாதிரி சீசிங் வேலை பார்த்த இவர் A+ rowdy எப்படி சார் மாறுறாரு?
ஆமாம், அதை போய் சீஸ் பண்ணிட்டு வருவார். அந்த தாதா கூட சேர்ந்தார் இல்லையா, சேர்ந்து அவர் கூட 2-3 மர்டர் கேஸ் அப்படி இப்படி போக ஆரம்பிச்சார். உள்ளே போனப்புறம் தான் தெரியுமே உங்களுக்கு, பெரிய பெரிய ரவுடிகள்லாம் உள்ளே இருக்காங்க. அவங்க கூட நட்பு கிடைக்குது. அதில் குறிப்பாக ஆற்காடு சுரேஷ், அவனோட நட்பு கிடைக்குது. அவன் வந்து ஒரு பெரிய ரவுடி. ஆற்காடு சுரேஷுக்கு ஒரு செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. இப்போ வந்து அந்த Armstrong கேஸில் அரெஸ்ட் ஆனாங்க இல்லையா, அஞ்சலை. அவங்க வந்து ஒரு நாள் விருந்து வைக்கிறாங்க பக்கத்தில், அதாவது அஞ்சலைக்கு பக்கத்தில் சின்னான்னு ஒரு ரவுடி இருக்கான். அவன் இவங்களோட பெரிய ஆள். அவன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான், என்ன அவனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லுது. சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு பிளான் அப்போ தான் அங்கே உருவாகுது. இவங்க கூட்டாளிகள் போய் காருக்குள்ளேயே வச்சு 2 பேரையும் கொலை பண்ணிடுறாங்க.
ஓ, காருக்குள்ளேயே வச்சு கொலை பண்றாங்க.
அவன் அதுவும் சின்னாங்கிற ஒரு பெரிய ரவுடியை, அதில் இவன் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான். ஆற்காடு சுரேஷும் ஃபேமஸ் ஆகிட்டான், இவனும் ஃபேமஸ் ஆகிட்டான்.
Armstrong கேஸ்லயும் ஒரு 29வது குற்றவாளியே தேடப்படுறாங்கன்ற மாதிரி சார்.
இல்லை, அதில் தேடிட்டு இருக்காங்க இவரை. அதுக்கும் ஒரு டீம் போகுது. ஏன்னா வந்து அஞ்சலை சம்மந்தப்பட்டிருக்காப்புல ஆற்காடு சுரேஷுக்காக கொலை நடந்திருக்கு. ஆற்காடு சுரேஷோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவன், அதனால இவனோட இன்வால்வ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தேடி போகிறாங்க. எஸ்கேப் ஆயிடுறான், கிடைக்கல. அப்புறம் நேற்று பிடிச்சிடறாங்க அந்த டீம். துப்பாக்கி இங்கே இருக்குன்னு கூட்டு போய் ஈசிஆர்ல அங்கே இங்கெல்லாம் காட்டுறாங்கன்னு பண்ணிட்டான். எங்கேயும் கிடைக்கல. கடைசியில் அந்த இஸ்கான் டெம்பிள் பக்கத்தில் சொல்கிறாங்க, அதாவது இந்த அக்கறை செக் போஸ்ட் பக்கத்தில் அங்கே வந்து ஒரு புதருக்குள்ளே வச்சிருக்குன்னு சொல்லி உள்ள கூட்டு போகிறான்.
அக்கறை பக்கம்.
கூட்டு போயில போலீஸ் முன்னாடி போகிறான், கூட போலீஸ் போகிறாங்க. டக்குன்னு உள்ளேருந்து துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சான். அது அந்த இன்ஸ்பெக்டர் மேலே படலை, இல்லை விட கண்ணாடி போட்டு உடஞ்சிருச்சு, அந்த டோர்லேயும் பட்டிருக்கு. இந்த சைடில் இருந்த இன்ஸ்பெக்டர் உடனே துப்பாக்கி எடுத்து ஃபயர் ஆஃப் பண்ணிட்டு அதில் அவனுக்கு அடிபட்டுருது. அடிபட்ட உடனே அவனை வந்து ஆம்புலன்ஸ் வரவழைச்சு வச்சு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னே அவன் இறந்து போயிடுறான்.
என் ஹஸ்பண்ட் மேல பொய் வழக்கு போட்டிருக்காங்க, அவரை Encounter பண்ண போறாங்க, அவரை பாதுகாப்பு வேணுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனா நேற்று நைட்டு சொல்றாங்க, காலையில Encounter பண்ணிட்டாங்களே சார். சென்னையில வந்து இது 3வது Encounter சார்.
பிஸ்டல் வச்சிருக்கான். பிஸ்டல் வந்து டப்புன்னு சொல்லிட்டாங்க, நம்மளை நோக்கி குண்டு வெளியே வந்துருச்சு. அது தப்பிச்சதே பெரிய விஷயம். இன்னும் அடுத்தாலும் நம்ம அவனை அட்டாக் பண்ணலைன்னா அடுத்தாலும் இவங்க காலி ஆயிடுவாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது அவங்க, அந்த உருவாக்குறதுனால தான் அவங்க சுடப்படுறாங்க.
தொடர்ந்து இந்த A+ குற்றவாளிகளாம் Encounter தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அத்தனை யாரை பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்? வணக்கம் சார். சென்னையை கலக்கிய பிரபல rowdy seizing raja encounter பண்ணியிருக்காங்க. சென்னையில் இது 3வது Encounter சார். இந்த கேஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
seizing raja அப்படிங்கிறவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஈஸ்ட் தாம்பரம்.
அந்த ஊரை சேர்ந்தவர். அந்த ஊரில் இருந்திருக்காங்க, அவங்க அப்பா காலத்துலேருந்து இருக்காங்க. பட் அவங்களுக்கு பூர்வீகம் வந்து ஆந்திரா.
ம்
இவர் அங்கேயே இருந்தவர். 9ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு சின்ன சின்ன தகராறு, சண்டைகள், இந்த மாதிரி விஷயங்களே ஈடுபட்டு இருந்திருக்காரு. அதுக்கு மேலே படிப்புக்கு போகல. அந்த சமயத்தில் தாம்பரத்தில் ஒரு பெரிய தாதா ஒருத்தர் இருந்தார். அவர் கூட போய் சேர்ந்துடுறாரு.
ம்
சேர்ந்து அப்போ ரவுடித்தனம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்தில் வந்து அப்போவெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு 20 years back. அப்போ வந்து பேங்க்கு வந்து அதிக அளவில் 2 வீலர் 4 வீலருக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க. மார்வாடின்னு சொல்லக்கூடிய வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தனியார் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ஃபைனான்ஸ் பண்ணது அந்த வண்டியை வாங்கினவங்க அந்த டியூ கட்டாமல் விட்டுருவாங்க.
ம் ம்
ஒரு 3 டியூ வரைக்கும் கட்டலைன்னா அந்த வண்டியை சீஸ் பண்ணிவிடுவாங்க. சீஸ் பண்ணதுக்கு இவங்களை நியமிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆதரைசேஷன் லெட்டர் கொடுப்பாங்க.
ஓ, அந்த பைக்கை சீஸ் பண்ண போறது தான் seizing raja. அந்த மாதிரி பைக்
ஆமாம், அதை போய் சீஸ் பண்ணிட்டு வருவார். அதனால தான் இவர் seizing Raja. 2 wheeler, auto, car, lorry, இது மாதிரி எல்லா வண்டி, எந்த வண்டிலாம் வந்து அவங்க லோனு கொடுத்துருக்காங்களோ அந்த வண்டியை சீஸ் பண்ணதுக்காக இவன் போகிறது. இவன் மட்டும் தனியாக போக மாட்டான், இவன் கூட இன்னும் 2 பேரை கூட்டு போவான். போய் அவங்களுக்கு வட்டி ஓட்டு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அந்த வண்டியை வந்து அங்கேருந்து யார் இருக்கிட்டு இருக்கோ அவங்க வந்து சீஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்படி வரணும்னா அவங்க ரிட்டேலேட் பண்ணுவாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் ரவுடித்தனமான ஆள் இருந்தாங்கன்னா அவங்கள மிரட்டி உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்காக ஒரு ரவுடியை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதில் இவன் இறங்குறான். அதனால இவனுக்கு சீசிங் ராஜான்னு பேராயிருது. என்னோட ஒரிஜினல் நேம் ராஜா தான். அந்த சீசிங் வேலை பண்ணதுனால seizing raja.
இந்த மாதிரி சீசிங் வேலை பார்த்த இவர் A+ rowdy எப்படி சார் மாறுறாரு?
அந்த தாதா கூட சேர்ந்தார் இல்லையா, சேர்ந்து அவர் கூட 2-3 மர்டர் கேஸ் அப்படி இப்படி போக ஆரம்பித்தார். போக ஆரம்பிச்சோன்னா இவர் பெரிய லெவலில் அப்புறம் உள்ளே போகிறார். உள்ளே போனப்புறம் தான் தெரியுமே உங்களுக்கு, பெரிய பெரிய ரவுடிகள்லாம் உள்ளே இருக்காங்க, அவங்க கூட நட்பு கிடைக்கும். அதில் குறிப்பாக ஆற்காடு சுரேஷ், அவனோட நட்பு கிடைக்குது. அவன் வந்து ஒரு பெரிய ரவுடி. அவன் சொந்த ஊர் ஆற்காடாக இருந்தால் கூட சென்னையில் தான் அவனுக்கும் வந்து நிறைய வழக்குகள். அந்த ஆற்காடு சுரேஷுக்கு இவன் நண்பராயிடுறாப்புல. அந்த சமயத்தில் ஆற்காடு சுரேஷுக்கு ஒரு செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. இப்போ வந்து அந்த Armstrong கேஸில் அரெஸ்ட் ஆனாங்க இல்லையா, அஞ்சலை.
அஞ்சலை
அவங்க வந்து ஒரு நாள் விருந்து வைக்கிறாங்க. அப்போ இவனும் போகிறாங்க, சீசிங் ராஜாவும் ஆற்காடு சுரேஷோட ஒய்ஃப் தானே அது. அங்கே போகையில் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி எனக்கு பக்கத்தில், அதாவது அஞ்சலைக்கு பக்கத்தில் சின்னான்னு ஒரு ரவுடி இருக்கான். அவன் இவங்களோட பெரிய ஆள். அவன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான், என்ன அவனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லுது. சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு பிளான் அப்போ தான் அங்கே உருவாகுது.
இவங்களோட நட்பு அங்க உருவாகுது.
ஆமாம், நட்புல ஏற்கனவே ஜெயில் நட்புல உருவாகிருந்தது. நிறைய கேஸ்லாம் 2 பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து இது வந்து இவன் சின்னவை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசி முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு பூந்தமல்லி கோர்ட்டுக்கு சின்ன ஒரு மர்டர் கேஸுக்கு வரான்.
கோர்ட்டில் காலைல அட்டன் பண்ணுறான். அட்டன் பண்ணப்போ மத்தியானத்துக்கு மேலே வாய்தா போட்டுறாங்க. அப்போ அவரோட வக்கீல் பகத்சிங்னு ஒருத்தர், அவரும் இவரும் வந்து சின்ன அவனோட காரில் கோர்ட்டுக்கு பக்கத்துலேயே நிறுத்திட்டு மதிய உணவு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் இவங்க 2 பேரும் ஆற்காடு சுரேஷும் சீசிங் ராஜாவும் இவங்க கூட்டாளிகள் போய் காருக்குள்ளேயே வச்சு 2 பேரையும் கொலை பண்ணிடுறாங்க.
ஓ, காருக்குள்ளேயே வச்சு கொலை பண்றாங்க.
ஆமாம், அதுவும் சின்னாங்கிற ஒரு பெரிய ரவுடியை. அதில் இவன் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான். ஆற்காடு சுரேஷும் ஃபேமஸ் ஆகிட்டான், இவனும் ஃபேமஸ் ஆகிட்டான்.
அதுதான் உங்களோட முதல் கொலை.
ஆமாம், அவன் வந்து அது பெரிய லெவலில் தூக்கி கொண்டு போனது அதுதான். அதுக்கப்புறம் வந்து இவனோட இது அந்த தென் சென்னையில் வந்து இவனோட ரவுடிசம் ரொம்ப ஜாஸ்தி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. இவனுக்கு வந்து இங்கே ஒரு ஒய்ஃப் இருக்குது, இது போக ஆந்திராவில் ஒரு ஒய்ஃப் இருக்குது ராஜமுந்திரியில். இங்கே ஏதாவது பண்ணிவிட்டு அங்கே ஓடி போனஞ்சுக்குவான். அங்கேயும் சில கேஸுகள் இருக்குது, அதுலேயும் கொலை கேஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சமயத்தில் இவன் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இவன் பேரில் கிட்டத்தட்ட 5 மர்டர் கேஸ். அந்த 5 மர்டர் கேஸில் இந்த 2 மர்டர் கேஸ் சொன்ன 2 பேர், அதுவும் ஒரு கேஸு.
ஓ, அந்த 5 மர்டர் கேஸ்ல இது ஒரு கேஸ்.
ஆமாம், இந்த கேஸுகளுக்கெல்லாம் ஒழுங்காக போகிறது கிடையாது. போகாமல் இங்கே வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணான்னா ஓடி போயிடுவான். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இவன் என்ன துப்பாக்கி எப்போதும் வச்சுருப்பான். இவன் வந்து A+ category. அந்த ரவுடிங்க எல்லாருமே வந்து ரவுடிங்களே இப்போ எல்லாரும் துப்பாக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாட்டு துப்பாக்கி.
எல்லா ரவுடிக்கும் கையிலயும் துப்பாக்கி இருக்கு.
ஆமாம், இவனை நாட்டு துப்பாக்கியோடு பிடிச்சி கேஸ் போட்டிருக்காங்க முன்னாடி. இப்போது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து வேளச்சேரி பகுதியில் ஒரு இடத்துல வந்து துப்பாக்கி காட்டி ஒருத்தர் மிரட்டியிருக்கான். நிறைய கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான். அப்போ பணம் பறிச்சிருக்கான். பணம் பறிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டான். அந்த கேஸு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில இவன் பேரில் உள்ள வழக்குகளில் இவன் நீதிமன்றத்துக்கு ஆஜராகிறதுனால 10 கேஸில் வாரண்ட் இருக்கு. இவன் பேரில் மொத்தம் 39 கேஸு. அதில் இப்போ 10 கேஸு ஃப்ரெண்ட்ஸில் நடந்துருக்க ஒரு கேஸில் வாரண்ட் இருக்குது. வாரண்ட்டை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து இவனை ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் அப்படின்னா ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொக்ளைம் பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் அவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேஸ்லேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சவுத் மெட்ராஸில் நடக்குது. நார்த் மெட்ராஸில் அந்த மர்டர் நடக்குது. அந்த மர்டர் கேஸில் அவங்க Armstrong கேஸில் தேடுறாங்க டீம்.
Armstrong கேஸ்லயும் ஒரு 29வது குற்றவாளியை தேடப்படுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
இல்லை, அதில் தேடிக்கிட்டு இருக்காங்க இவரை. அதுக்கும் ஒரு டீம் போகுது. ஏன்னா வந்து அஞ்சலை சம்மந்தப்பட்டிருக்காப்புல ஆற்காடு சுரேஷுக்காக கொலை நடந்திருக்கு. ஆற்காடு சுரேஷோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இவன். அதனால இவனோட இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தேடி போகிறாங்க. எஸ்கேப் ஆயிடுறான், கிடைக்கல. அப்புறம் நேற்று பிடிச்சிடறாங்க அந்த டீம். பிடிச்சி விசாரிக்காங்க. கடப்பாங்கிற இடத்துல பிடிச்சிருக்காங்க ஆந்திராவில். பிடிச்சி விசாரிச்சப்போ அந்த கேஸ்ல இவன் சம்மந்தப்படலைன்னு தெரிய வருதான். இது நான் சொல்லலை, சவுத்து ஜேசி திரு சிவி சக்கரவர்த்தி அவங்க பேட்டி கொடுத்தாங்க ப்ரெஸ் மீட்டில்.
இன்னைக்கு காலைல பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு.
அப்போது அந்த டீம் வந்து கேட்குறாங்க, இவன் உங்கள் ரவுடியாச்சே, எங்கள் கேஸு இதுக்காக பிடிச்சோம், இல்லை இவன் இன்வால்வ் ஆகலை அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு கேஸில் தேடிட்டு இருக்கோம், எங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கிறாங்க. அந்த டீம் அங்கேருந்து வந்து இவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
வாங்கினதுக்கப்புறம் இவங்க கேஸை பற்றி கேட்குறாங்க, துப்பாக்கி எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இந்த துப்பாக்கி எங்கே இருக்குன்னு கூட்டு போய் ஈசிஆரில் அங்கே எங்கெல்லாம் காட்டுறாங்க, 2-3 இடம் எங்கேயும் கிடைக்கல. கடைசியில் அந்த இஸ்கான் டெம்பிள் பக்கத்தில் சொல்கிறாங்க, அதாவது அந்த அக்கறை அங்கே வந்து ஒரு புதருக்குள்ளே வச்சிருக்குன்னு சொல்லி உள்ள கூட்டு போகிறான்.
அக்கறை பகுதி,
கூட்டு போயில போலீஸ் அவன் முன்னாடி போகிறான், கூட போலீஸ் போகிறாங்க. டக்குன்னு உள்ளேருந்து துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிடும். அது அந்த இன்ஸ்பெக்டர் மேலே படலை, நல்ல விட கண்ணாடி போட்டு உடஞ்சிருச்சு, அந்த டோர்லேயும் பட்டிருக்கு. இந்த சைடில் இருந்த இன்ஸ்பெக்டர் உடனே துப்பாக்கி எடுத்து ஃபயர் ஓப்பன் பண்ணிட்டார்.
வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் தான் அவரை Encounter பண்ணதா சொல்கிறேன்.
அதில் அவனுக்கு அடிபட்டுருது. அடிபட்ட உடனே அவனை வந்து ஆம்புலன்ஸ் வரவழைச்சு வச்சு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவன் இறந்து போயிடுறான். இப்போ வந்து பாடி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ இது விஷயமா ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, இந்த அவனை சுட்டு இறந்து போனதில்லை. அதை வந்து மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாங்க. மேஜிஸ்ட்ரேட்டை வந்து சம்பவ இடத்தை வந்து பார்வையிடுவாங்க. பார்வையிட்டு அங்கே என்ன இந்த ரத்தம் படிஞ்சிருக்கும், துப்பாக்கியில் அவன் சுட்டதில் அந்த எக்ஸ்ட்ரா எம்டி கார்ட்ரேஜ்னு சொல்லுவாங்க. துப்பாக்கியில் வந்து முன்னால் இருக்க குண்டு மட்டும் தான் போகும், இந்த கார்ட்ரேஜ் கீழே விழுந்து கிடக்கும், அது இருக்கும். இவங்க போலீஸார் சுட்டதில் இந்த எம்டி கார்ட்ரேஜ் இருக்கும். அதெல்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்து அதெல்லாம் கைப்பற்றி எல்லாம் அதுக்குள்ளே என்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பிரேதத்தை கிடத்தி அவனோட ஒய்ஃப் எல்லாம் வரவழைச்சி, சொந்தக்காரங்களை வரவழைச்சி 5 ப்ரைவேட் விட்னஸ் முன்னால் பிரேத விசாரணை பண்ணுவாங்க. பண்ணி எழுதி அதில் 5 பேர்ட்டையும் கையெழுத்து வாங்குவாங்க, இவங்களும் கையெழுத்து போடுவாங்க. அது பிரேத விசாரணை. அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை, போஸ்ட்மார்ட்டம். அதுக்கு வந்து டாக்டருக்கு ரிக்வசிஷன் மேஜிஸ்ட்ரேட்டே கொடுப்பாங்க. அது மோர் தென் ஏ டாக்டர் பண்ணுவாங்க, ரெண்டும் அதுக்கு மேற்பட்ட டாக்டர் பண்ணுவாங்க. அதை வீடியோகிராஃப் பண்ணுவாங்க. அந்த வீடியோகிராஃபையும் இந்த எஃப்ஐஆரையும் மனித உரிமை கழகம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே அனுப்பிச்சி வைக்கணும். அப்புறம் இந்த விசாரணையை முடித்து எந்த சூழ்நிலையில் சுட்டாங்க, யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவர் பேரில் என்ன வழக்குகள் இருக்குது, இது எல்லாத்தையும் விசாரணையை முடித்து 2 மாதத்தில் அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அது உள்துறைக்கு போகும். உள்துறைன்னா அதாவது ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு. காவல்துறையிலையும் இந்த சுட்ட போலீஸ் இல்லாமல் சிபிசிஐடி மாதிரி வேறு போலீஸை வச்சு பேரலல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்ற மாதிரி விசாரிப்பாங்க,
அவங்களும் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த 2 ரிப்போர்ட்டையும் சீர்தூக்கி பார்த்து அங்கே ஹோமில் வந்து இந்த சுட்டது ஜஸ்டிஃபைடு இல்லை அன்ஜஸ்டிஃபைடுன்னு சொல்லி ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஜஸ்டிஃபைடுனா அதோட முடிஞ்சு போயிடும். அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சுட்டவங்க மேலே காவல்துறை வந்து ஒரு கொலை வழக்கு, அந்த காவல்துறை மேல் கொலை வழக்கு வந்து நீதிமன்றத்தில் அரசால் போடப்படும். அதில் கேஸ் நடக்கும், தண்டனை கூட நடக்கலாம், அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுதான் அதுக்கு ப்ரொசீஜர்.
ஏன்னா இப்போ பெருசாக என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார், ஹோட்டலில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் மேலே பொய் வழக்கு போட்டிருக்காங்க, அவரை Encounter பண்ண போகிறாங்க, அவர் பாதுகாப்பு வேணுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் நேற்று நைட்டு சொல்கிறாங்க, காலையில் Encounter பண்ணிட்டாங்களே சார்.
அதாவது முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது பிடிச்சி அவனை கொண்டு குண்டாஸில் போட போகிறாங்கன்னா முதல்ல அவனை பிடிச்ச உடனே ஒரு தந்தி கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் தந்தி உண்டு. யாருக்கு? ஹைகோர்ட்டு ஜட்ஜிக்கு, சீஃப் ஜஸ்டிக்கு ஒரு தந்தி கொடுத்துருவாங்க. இதே மாதிரி இவரை வந்து குண்டாஸில் போடுறதுக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இன்றைக்கி பிடிச்சிட்டு போய் குண்டாஸ் போட போகிறாங்கன்னு. அப்போ அவங்க குண்டாஸ் போட போகிறாங்கன்னு அவங்க தந்தி வந்ததுனால போட்ட குண்டாஸ் கேன்சல் ஆகிடும். அதுக்காக ஒரு ப்ளே பண்ணுவாங்க. அதை மாதிரி இந்த மாதிரி பிடிச்ச உடனே தெரியும் இவ்வளோ குற்றங்கள் பண்ணியிருக்காருன்னா அவர் மனைவிக்கு தெரியாதா?
ஏன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் ஜெயில போடுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அவங்க நைட்டு கண்டிப்பா Encounter பண்ண போறாங்க.
தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஆக இந்த மாதிரி ரொம்ப நாள் 2 வாட்டி ஓடி போயிட்டான், என்னை தேடி போய் ஒரு நேரத்துலேயே எஸ்கேப்டு. எப்போ அந்த Armstrong கேஸில் இப்போ 3வது வாட்டி போயில மாட்டிக்கிட்டாப்புல. மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும், ஆஹா இது மாதிரி நம்ம சொன்னால் தான் தப்பிக்கலாம் அப்படின்னு. சிடி மீடியம் பிடிச்சாங்க ஒரு பிரபல ரவுடி, அதுவும் அவரும் அப்படி தான் உடனே உடனே Encounter பண்ணிடுவாங்கன்னு அவங்க அப்பா அலறாரு. ஆனால் Encounter பண்ணல, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து ஒரு, அதாவது அவங்களா வந்து ஒரு தற்பாதுகாப்புக்காக முன்னக்கூடியே போட்டு வைக்கிறது.
ஆனா அது உண்மையாயிடுச்சு இல்ல சார், Encounter பண்ணிட்டாங்க.
அது சில இடத்துல நடக்கும், சில இடத்துல நடக்காம போகும். சிடி மணிக்கு நடக்கலையே. இப்போ இது நடந்ததுன்னா பிடிச்ச போலீஸ் வேற, இவங்க கொண்டு வந்து இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணி இவங்க விசாரணை பண்ணிடலாம் அந்த மாதிரி.
ஏன்னா அவர் Armstrong வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அவங்க ஒய்ஃப் வந்து Armstrong கொலை நடக்க சொல்ல எனக்கு வந்து வளகாப்பு நடந்துச்சு, அவர் என் கூட தான் இருந்தாரு, கடந்த 2 வருஷமா வந்து எந்த கொலை வழக்கும் அவர் போல, என் கூட தான் இருந்தாரு, என்கிட்ட ஆதாரம்லாம் இருக்கு, அப்ப என் கூட தான் இருந்தாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவர் குற்றவாளின்னு சேர்த்திருக்காங்க.
இதை வந்து இவங்க முன்னாடி சொல்லிருக்கலாம்ல, 2 மாசமா அவங்கள தேடுறாங்கல்ல, அப்போவே வந்து இவங்க பயந்து ஓடுறான்ல, அப்போவே வந்து நான் அதில் சம்மந்தப்படலை, அந்த கொலை நடக்கல நான் அங்கே இருந்தேன், அதுக்கு எந்த பிளானும் கூட நான் பண்ணி கொடுக்கல அப்படின்னு ஒன்று இவன் வந்து நேரடியாக ஆஜராயிருக்கலாம், இல்லை அளவுக்கு வழக்கறிஞர் மூலம் வந்து ஆஜராயிருக்கலாம், இல்லை ஒரு நீதிமன்றத்தில் சரண்டராகி கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா, இல்லை ஒரு பத்திரிகையில் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா. பிடிச்சதுக்கப்புறம் தானே சொல்கிறாங்க. இப்போ இவங்களும் விசாரிச்சதில் அவரை சம்மந்தப்படலைன்னு தெரிஞ்சதுனால தான் இவங்க கேஸில் இவங்க வாண்டட்னால
இந்த வேளாச்சேரி கேஸுக்கு தான் சுட்டதா சொல்றாங்க.
ஆமாம், அதனால இவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இந்த வாரண்டை எக்ஸிக்யூட் பண்ணதுக்காக பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து இன்னொன்று அந்த துப்பாக்கி கேஸ் ஒன்று ஒரு 3 மாதம் முன்னாடி நடந்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸில் துப்பாக்கி தேடி போகிறது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இது 3வது Encounter சார். ஃபர்ஸ்ட் திருவேங்கடம் பண்ணாங்க, அத்தர் காக்காத்தோப்பு பாலாஜி, அத்தர் இந்த seizing raja, 3 பேரும் Encounter பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த 3 மாசத்துல 3 Encounter சார். ஒருத்தர் கூட காலில் சுட்டோ அந்த மாதிரி தற்காப்புக்கோ சொல்றவங்க காலில் ஏதாச்சும் சுட்டிருக்கலாம்ல சார். எல்லாமே என்கவுண்டரா போய் முடியுது இல்லையா?
அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது அவர் வந்து துப்பாக்கியால் நம்மளை சுடையில் நம்ம ஒரு காலை சுட்டு விட முடியாது. காலை சுட்டா என்னாகும், அவர் நேரம் நம்மளை சுட்டுருவார். அவர் நம்மளை நோக்கி சுட்டார். அப்போ அவர்கிட்ட பாதுகாக்கணும்னா அவரை சுட்டு தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ காலை பார்த்து கால் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்க முடியாது. புரியுதா? அதாவது வந்து அவங்ககிட்ட ஆயுதம் இல்லை, கத்தி வச்சிருக்கான், அங்கே லாங்கிலேருந்து வெட்ட வரான் அப்படின்னா நீங்கள் சொல்றதுல காலை பார்த்து சுடலாம், அவங்க வந்து ரீச் ஆக முடியாது. இது பிஸ்டல் வச்சிருக்கான், பிஸ்டல் வந்து டப்புன்னு சுட்டாங்க, நம்மளை நோக்கி குண்டு வெளியே வந்துருச்சு. அது தப்பிச்சதே பெரிய விஷயம். இன்னும் அடுத்தாலும் நம்ம அவனை அட்டாக் பண்ணலைன்னா அடுத்தாலும் இவங்க காலி ஆயிடுவாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது அவங்க, அந்த உருவாக்குறதுனால தான் அவங்க சுடப்படுறாங்க.
ஒரு வாரம் கூட ஆகலையே சார். காக்காத்தோப்பு பாலாஜி இப்பதான் Encounter, அடுத்தது இவர் Encounter.
காக்காத்தோப்பு பாலாஜி வந்து அவர் தப்பு பண்ணாமல் இருந்து அவர் துப்பாக்கி எடுத்து சுடாமல் இருந்தாருன்னா அவரை ஏன் சுட போகிறாங்க? அவரை பிடிக்க போய் செடிமணியை பிடிச்சாங்க, ரிமாண்ட் பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்க போகிறாங்க. இவனும் வந்து துப்பாக்கி அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போய் துப்பாக்கி புதரில் வந்து எடுத்து சுட்டதுனால தான் சுட்டிருக்காங்க. ஆக அந்த சூழ்நிலையை உருவாக்குறது அவங்க தான்.
ம்.
அவங்களே அவங்களுக்கு முடிவை தேடிக்கிறாங்க. அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
தொடர்ந்து இந்த A+
இது மாதிரி வழக்கு இருக்குன்னு தெரிஞ்சப்போ நீதிமன்றத்தில் ஆஜராகலாம்ல, ஏன் ஆஜராகாமல் தலைமறைவாக இருக்கிறீங்க?
ம்.
அப்போ நீங்கள் ஏதோ தவறு பண்ண போய் தான் தலைமறைவாக இருக்கிறீங்க.
ம். தொடர்ந்து இந்த A+ குற்றவாளிகளாம் Encounter தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அத்தரை யாரை பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்? இன்னும் யார் யாரை தேடிட்டு இருக்காங்க சார்?
இது திட்டமிடுறது கிடையாதுங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, இந்த என்கவுண்டருங்கிறது திட்டமிடக்கூடிய விஷயம் கிடையாது. உங்களை வந்து நோக்கி ஒருத்தன் கொலவெறியோட தாக்கி பக்கத்தில் வந்து வெட்ட வரான்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும்? அவனை கொல்லலாம் நீங்கள், உங்களுக்கும் அந்த அதிகாரம் உண்டு. அது மாதிரி காவல்துறைக்கு அவங்கள நோக்கி துப்பாக்கியால் சுடப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? தங்களை காத்துக்கிறதுக்கு அவங்கள சுடுறாங்க.
இந்த A+ குற்றவாளிகளை வேற இன்னும் யார் யார் சார் இருக்காங்க வெளியே?
தமிழ்நாட்டில் 400 சில்லற பேர் இருக்காங்க, ஏ+ இருக்காங்க.
400 சில்லற பேர் இருக்காங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது இப்போ இந்த ஒரு 3 பேர்.
இப்போ ஒரு 3 மாசத்துல 4 Encounter தான் நடந்திருக்கு.
ம்.
ஆமாம், அதாவது ரவுடிகளோட கொட்டம் வந்து குறையணும். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, போதைப் பொருள் கடத்தல மெயினாக அவங்க தான் இருக்காங்க. காக்காத்தோப்பு பாலாஜி ஆந்திராவிலேருந்து செம்மரக்கட்டைகள் வருது பாருங்க ஹார்பருக்கு, அது ஃபுல்லாக அவன் தான் அதுக்கு கண்ட்ரோல் இன்சார்ஜ். இதே மாதிரி போதை பொருள் வட இந்தியாவிலேருந்து வருது பாருங்க, இந்த பெத்தாம்பெட்டமைன் அது மாதிரி வர்றதுக்கும் இந்த ரவுடிகள் தான் காரணம். அதே மாதிரி ஆந்திராவிலேருந்து கஞ்சா அது வர்றதுக்கும் இவங்களோட சப்போர்ட்டு தான். அதாவது ரவுடிகள் வந்து இது அது மட்டும் இல்லை, ஒரு செடிமணின்னு நினைக்கிறேன், 1000 கோடிக்கு டாக்குமெண்ட் கையில் வச்சுருக்கானா, கோடிக்கு.
1000 கோடியா சார்?
அவன் எல்லாத்துக்கும் டபுள் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவான். அவனுக்குன்னு ஒரு டீம் வச்சுருந்தானா. அந்த என்ன பண்ணணும்னா எங்கெல்லாம் காலி இடம் இருக்குது, அந்த அது ஓனர் வந்து அங்கே இல்லை காலியாக இருக்குங்கிறத ஒரு ஆள் எனக்கு ஒரு டீம் திருவேங்கடம் மாதிரி ஒரு பேர் சொன்னாங்க. அந்த திருவேங்கடங்கிறவன் போய் சர்வே பண்ணுவான். சர்வே பண்ணி அது யார் பேரில் இருக்குது என்னங்கிறது விசாரிப்பானா. அந்த ஆள் எங்கே இருக்காங்க, இந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்துக்கு அந்த டாக்குமெண்ட் கடைசியாக போட்டு வாங்கினாங்கல்ல, ராமசாமி கிட்ட இருந்து இவர் வாங்கியிருந்தாருன்னா அந்த ராமசாமியே குப்புசாமிக்கு விற்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவான். அதுக்கு முன்னாடி இங்கே இங்கே விற்று இந்த வித்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்னைக்கோ அதுக்கு ஒரு 15 நாளைக்கு மாதிரி விற்ற மாதிரி ரெடி பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சீல் போட்டு பக்கா ரெடி பண்ணிடுவான்.
டபுள் document. ஆ.
ரெடி பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் உள்ள வந்துடுவான்.
ம்.
அப்போ இந்த ஓனர் எங்கேயோ விஷயம் தெரிஞ்சு பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் ஃபோன் பண்ணி அவன் வருவான். வந்து கேட்டால் நான் தான் அப்படின்னு பார்த்தா இது இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் இவன் என்ன போலீஸையும் சரி பண்ணி வச்சிருப்பான். போலீஸ் பார்த்தா நாங்கள் இதில் தலையிட முடியாது, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க.
எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அவங்க அதான் பண்ண முடியும். யார் அக்ரஸார் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க உள்ளே இருக்கையில இவங்களை தூக்கி வெளியே போட்டு அவன் உள்ளே வந்தான்னா அது தப்பு. காலியாக இருந்த இடத்துல ஒருத்தன் உள்ளே போந்திருக்கான், அவன்கிட்டையும் டாக்குமெண்ட் இருக்குது. காவல்துறையும் நேரடியாக அந்த நடவடிக்கை எடுக்க முடியாது.
இந்த மாதிரி கேஸ், சிவில் கேஸை போலீஸ்காரங்க எடுக்க மாட்டாங்க.
இது இந்த மாதிரி சிவில் கேஸில் வந்து உள்ளே பூந்து அந்த என்ன பண்ணுவான், கடைசியில் ரைட்டு போனால் போகுது, அதோட விலை என்ன வருதோ அந்த நீ வாங்கின விலையோட கொஞ்சம் ஜாஸ்தியாக நீ வாங்கிட்டு தூர போயிரு அப்படின்னு அவன் அனுப்பிச்சி விட்டு அந்த டாக்குமெண்ட்டை இவன் எடுத்துக்குவான். இப்போ இதை மாதிரியே 1000 கோடிக்கு டாக்குமெண்ட் அவன் இருக்கான்.
1000 கோடி ஒரு ரவுடி கிட்ட 1000 கோடி இருக்கு.
ஒரு சிடி விற்றுக்கிட்டு இருந்தான் 2006 சிடி விற்றுக்கிட்டு இருந்தேன் டி நகரில். அந்த சிடி கேஸில் உள்ளே போய் உள்ளே உள்ள ரவுடிகள் பழக்கமாகி அந்த அவன் பேர் என்ன, திண்டுக்கல் பாண்டின்னு ஒரு ரவுடி, அவன் அப்போ பெரிய ரவுடி, நம்பர் 1 ரவுடி. அவன் கூட சேர்ந்து அவன் வந்து அங்கே சிஐடி நகர்லாம் தங்குவானான். இவனுக்கு டி நகரில் அந்த எதிர்க்கு பாருங்க சிவாஜி கணேசன் வீட்டுக்கு பின்னாடி தாமஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் இவனுக்கு வீடு. இவன் அங்கே அடிக்கடி அவனை போய் பார்த்து அவனோட தளபதி ஆகி அவன் கூட இருக்கவனே அவனுக்கு அடுத்த செகண்ட் லெப்டினன்ட் இருப்பான்ல, அவனை போட்டு தள்ளிட்டு இவன் அவனுக்கு இந்த ஃபர்ஸ்ட் லெப்டினன்ட் ஆகிட்டான். அதுக்கிடையில் போலீஸ் வந்து அவனை என்கவுண்டரில் போட்டாங்க. யாராவது இவன் திண்டுக்கல் பாண்டிய. ஸோ இவன் அதில் மொத்த இதாகிட்டான். ஆனதுக்கப்புறம் இவன் எல்லா ரவுடிஸும் பண்ணது. இவனோட டைப் என்னன்னா தலையில் நடு தலையில தான் வெட்டுவானான். நடு தலையில் வெட்டி மூளை விழுந்துருவான். அந்த மாதிரி அந்த இடத்த பார்த்து ஸ்பாட்டை பார்த்து இறந்து போனவனை பார்த்த உடனே இது செடிமணியோட வேலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தவன் வந்து அதுக்கப்புறம் ஓஹோன்னு வளர்ந்து இப்போ வந்து BMW car, குண்டு துளைக்காத கார் வச்சுருக்கான். ஜனாதிபதி வச்சிருக்க மாதிரி குண்டு துளைக்காத கார் வச்சுருக்கான். அவன் தண்ணி அடிக்கணும்னா இங்கேருந்து ஃப்ளைட்டில் போய் பாம்பேயில் தண்ணி அடிச்சுட்டு திருப்பி நைட்டு திரும்பிடுவானான். அந்த அளவுக்கு அவங்க கையில் காசு புழங்கிருக்கு. அப்போ இந்த மாதிரிலாம் ரவுடிகள் வளரையில் அந்த ஏழைகள் பாதிக்கப்பட்டவங்களாம் எங்கே போவாங்க? இந்த ரவுடிகள் வந்து இவங்க சின்ன சின்ன ரவுடிகள்லாம் இவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. அப்போ இவங்க வந்து தென் சென்னைக்கு ஒருத்தன், வட சென்னைக்கு ஒருத்தன், அந்த மாதிரி இவங்க பெரிய அளவில் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆட்டம் ஒழிக்கப்பட வேண்டியதுதான். அதில் மாற்றுக்கிறது
இப்போ அருண் சார் வந்த பிறகு இது 3வது Encounter சார். ரவுடிங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொன்னால் புரியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி இது 3வது என்கவுண்டராக நடந்திருக்கு. இந்த மாதிரி இப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ 3 மாசத்துல 3 encounter.
Encounter அப்படிங்கிறதுல வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்
ஆனால் அந்த சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க இவங்க.
ம் ஏன்னா எல்லாரும் அதை மேட்ச் பண்ணிக்கிறாங்க.
காவல்துறை பிடிக்கல, பேசாமல் வர வேண்டியதானே.
அவர் இப்படி சொல்லியிருந்தாரு, அதுக்கேற்ற மாதிரி 3 Encounter நடந்திருக்குன்ற பட்சம்.
ஆமாம், இப்போ அவங்கள தேடி போகிறாங்க.
ம்
அவர் சொன்னதுனால போலீஸ் வந்து எல்லா ரவுடிகளையும் தேடுறாங்க. தேடுறப்போ அவனா வந்து சரண்டர் ஆகிருந்தா பிரச்சனை கிடையாது. இப்போ seizing raja பொறுத்தவரை தேடுறாங்கன்னு ஏன் பயந்து ஓடணும், இல்லைன்னா அப்போ இங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீ அறிக்கை விடலாம். நீ ஒரு வக்கீலை கூப்பிட்டு வந்து நேராக வந்து பேசலாம். இல்லை நீதிமன்றத்தில் ஆஜராகி கூட சொல்லலாம், இந்த மாதிரி நான் தேடுறாங்க, அந்த கேஸுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த மாதிரி வந்து ரவுடிகள் வந்து அவங்களோட பிரச்சனைகளை அவங்களே வந்து பெருசாக்கி காவல்துறை அவங்க துப்பாக்கி எடுக்கிறனால காவல்துறை துப்பாக்கி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க.
ம் அதனால தான் இந்த மாதிரி என்கவுண்டர்லாம் நடக்குது.
அதனால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ரொம்ப நன்றி சார்.
இங்க பாம்பு இருக்கா? ஆமாதா, நல்ல பாம்பு, good snake.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uathayam Pixel double style dhotis with matching shirt.